ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வந்து இது வரைக்கும் வந்து இந்த அஞ்சலி வந்து யாரும் எதுவும் கேட்காம தான் வந்து இருந்தாங்க. ஆனால் வந்து இதுக்கப்புறம் இவ பண்ணுற அட்டூழியத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லி தான் வந்து இந்த கௌதமும் சரி, இந்த பைரவி சரி, அதாவது நம்ம ஜானுவும் சரி, இவளை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இவ மேலே ஒரு கேஸை வந்து தூக்கி போட்டு கௌதம் எது இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க. ஆனால் என்னாச்சுனாக்கா அதுக்கும் வந்து ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. என்ன விஷயம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக வந்து நம்ம கௌதம் கூட இந்த வக்கீல் வந்து வாதாடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த வக்கீல் இருந்தால் தானே வந்து இந்த கௌதம் வந்து இந்த இலக்கியா வந்து வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனால் என்னாச்சுனாக்கா அங்கே வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து அவர் வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த எஸ்எஸ்கே வந்து தூண்டி விட்டு என்ன பண்ணாங்கனாக்கா இந்த அஞ்சலி அவங்களோட வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இன்னொரு பக்கம் என்ன ஆச்சுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம இலக்கியா வெளியே கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு வந்து நம்ம கௌதம் வந்து கோர்ட் வாசப்படியில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அங்கேயே என்ன ஆகுதுனாக்கா, நம்ம எஸ்எஸ்கே கூட சேர்ந்துட்டு அந்த வக்கீல் வந்து என்ன பண்ணுறாரு, சரக்கு அடிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்காரு. பணத்தை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணாருனாக்கா அவர் வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் காரணம் இந்த அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லி வந்து என்னாச்சுனாக்கா இந்த ஜானு வந்து விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. போயிட்டு நம்ம பைரவிகளை சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து அந்த வக்கீலும் வந்து என்ன பண்ண போகிறாங்க, இந்த கௌதம் வந்து ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து என்ன ஆகுதுனாக்கா செமக்கம் வந்தது. இதை கேட்ட நம்ம ஜானு வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவெல்லாம் ஒரு பொம்பளையாச்சு, இவளை வந்து சும்மாவே விடக்கூடாது, இவெல்லாம் வந்து என் மருமகளை இருக்கிறதுக்கே கொஞ்சம் கூட வந்து தகுதியே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லி என்ன பண்ணாங்கனாக்கா போயிட்டு நேராக வந்து அடி அஞ்சலி உன்னை சும்மா விட போகிறது கிடையாதுடி அப்படின்னு சொல்லி வந்து என்ன பண்ணாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இவளை சும்மா விட்டனாக்கா என் மருமகளை வந்து வெளியே கொண்டு வர முடியாது, என் மகனோட வாழ்க்கையை வந்து டோட்டலே வந்து முடிச்சு கட்டிடுவா அப்படின்னு சொல்லி வந்து நம்ம ஜானு என்ன பண்ணா பல்லார் பல்லார்னு வந்து நம்ம அஞ்சலி கன்னத்திலே வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இவங்க பண்ணது ரொம்ப சூப்பர் தான். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து இந்த அஞ்சலி கொடுக்க கொடுக்க தான் வந்து என்ன ஆகுதுனாக்கா நம்ம கௌதமும் வந்து நம்ம இலக்கியா வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து தான் வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது வந்து இந்த அஞ்சலி கதையை முடிச்சு கட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறது ரொம்ப சூப்பர் தான். இவங்களை வந்து விடவே கூடாது, சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும். இவங்களுக்கு வந்து கோர்ட்டில் தண்டனை வாங்கி கொடுக்கறத விட நாமளே வந்து இப்போ கதையை முடிச்சு கட்டிடலாம். ஏன்னா இதோட வந்து நம்ம வாழ்க்கையை வந்து முடிய போகுது. ஆனால் இவங்க வாழ வேண்டிய இவங்களை வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்கல்ல, நாம் ஜெயிலில் போனாலே பரவாயில்லன்னு சொல்லி நம்ம ஜானு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. ஏன் எதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்கன்னு பார்த்துனாக்கா கௌதமும் இந்த இலக்கியாவும் பிரச்சனையை மட்டும்தான் சமாளிச்சிட்டு இருக்காங்க, ஒரு நாளும் வந்து நல்லபடியாக வந்து வாழ முடியல அப்படின்னு சொல்லி நம்ம ஜான் இந்த ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அவங்க பண்ணது ரொம்ப சூப்பர் தான். இந்த அஞ்சலிக்கு இன்னும் பெரிய தண்டனை ஏதாவது வந்து கொடுக்கணும். இவ்வளோ தூக்கி உள்ளே வச்சு லாடம் கட்டினா வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஜானு நினச்சி நல்லதா இல்லை சரியா அப்படின்றத வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணி, முக்கியமாக வந்து வேறு ஏதாவது தண்டனை இருந்தால் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.